அதிமுகவோட ரெண்டு அணிகளும் இணைப்பு குறித்து இன்று பேச்சுவார்த்தை நடத்த இருக்கு. ஜெயலலிதா இருந்த நேரத்துல அமைச்சரவை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் நிதி அமைச்சரா paneerselvam தொடரணுங்கிறதா அமைச்சருடைய விருப்பம். இப்படி ஒரு இணைப்பு நடந்துடக்கூடாதுங்கிற அடிப்படையில உள்ளடி வேலைகளும் தொடங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க அதிமுக நிர்வாகிகள். சசிகலா குடும்பத்தினர் கட்சியில இருக்கக்கூடாதுங்கிற நிபந்தனையை முன் வச்சு paneerselvam அணியினர் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க. அவர்களது குழுவில முன்னாள் அமைச்சர் KP Munusamy, C Ponnaiyan, Mafoi Pandian உள்ளிட்ட 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மாநிலங்களவை MP Vaithilingam தலைமையில அமைச்சர்கள், நிர்வாகிகள் கொண்ட குழுவை அமைச்சிருக்காரு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. இன்று மாலை அதிமுக தலைமை கழகத்துல பேச்சுவார்த்தை நடக்க இருக்கு. இன்று நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில சுமூகமான முடிவை எட்டணுங்கிறதுல ரெண்டு தரப்பு தலைவர்களும் உறுதியா இருந்தாலும் சிலரது இடையூறுகளால பேச்சுவார்த்தை நல்ல முறையில நடக்குமாங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அமைச்சரவையிலிருந்து விஜயபாஸ்கரை நீக்கணும்னு மூத்த அமைச்சர்கள் தூக்கிய போர்க்கொடிதான் தினகரனை ஒதுக்கி வைக்கும் அளவுக்கு போச்சு. இந்த நடவடிக்கைகளின் பின்னால திவாகரன் தான் இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ரொம்பவே வேதனையில இருக்காங்க சசிகலா. அவங்க சிறையிலிருந்து வரும் வரைக்கும் கமிட்டியே கட்சியை வழிநடத்தணுங்கிறதான் சசிகலா குடும்பத்தினரோட விருப்பம். அதன்படிதான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சுட்டு வராருன்னு விவரிச்சு சொல்றாரு அதிமுக நிர்வாகி ஒருத்தர். சசிகலா குடும்பத்தோட நேரடியா சண்டையிட்டு மக்கள் கிட்ட நியாயம் கேட்டு போனாரு paneerselvam. அவருடைய முயற்சிகளுக்கு மக்கள் மத்தியில ஆதரவு கிளம்புச்சு. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்த எம்எல்ஏக்களை அவரால் இழுக்க முடியல. சட்டசபையில பெரும்பான்மை பலத்தை நிரூபிச்சாரு பழனிசாமி. இந்த நிலையில ரெண்டு தரப்பும் இணைஞ்சு செயல்படலாங்கிற முடிவை எட்டிய பிறகு மீண்டும் முதல்வர் பதவியை பன்னீர்செல்வத்துக்கு தான் தரணும், சசிகலா ஆதரவு முதல்வரான பழனிசாமியை மக்கள் எப்படி ஏற்பாங்கன்னு கொதித்தாரு KP Munusamy. இத ரசிக்காத பழனிசாமி தரப்பினரும் paneerselvam அணியை கிண்டலடிச்சாங்க. 122 எம்எல்ஏக்கள் ஆதரவோட ஆட்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு அளிச்ச எம்எல்ஏக்கள் பலரும் எடப்பாடி ஆதரிப்பாங்கன்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு அமைச்சர்கள் கிளம்புனாங்க. இதனால பேச்சுவார்த்தையில முட்டுக்கட்டை ஏற்படுவதை தெரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி வைகை செல்வன், தங்க தமிழ்ச்செல்வன், இன்பதுரை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளை அழைச்சு என்னுடைய உத்தரவில்லாம யாரும் எதையும் பேசக்கூடாது, விவகாரத்தை சுமூகமா முடிக்கும் எண்ணத்துல நான் இருக்கிறேன், உங்களுடைய பேச்சுக்களால எதையும் கெடுத்துடக்கூடாதுன்னு கராரா உத்தரவிட்டிருக்காராம். இதனால முதல்வர் சொன்னாதான் பேசுவோம்னு பேட்டி அளிச்சாரு அமைச்சர் SP Velumani. இதையடுத்து அமைச்சர் விஜயபாஸ்கரை நீக்கணும், செம்மலை பாண்டியராஜன் ஆகியோருக்கு அமைச்சர் பதவி அளிக்கணும், KP முனுசாமிக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி அளிக்கணும்னு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை paneerselvam தரப்பினர் முன் வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கைகளை ஏற்பது குறித்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு அமைச்சிருக்கிற குழு பேசி முடிவெடுப்பாங்க. நிதியமைச்சர் பதவியை paneerselvam ஏத்துப்பாராங்கிறது பேச்சுவார்த்தையோட முடிவுல தெரிய வரும்னு சொல்றாங்க. கட்சி ஆட்சி ரெண்டுலையும் தலைமை பொறுப்பை வழங்கணுங்கிறதான் பன்னீர்செல்வத்தோட விருப்பம். இது இவருடைய எண்ணம் மட்டும்தான். இதுக்கு டெல்லி பாஜக தலைமை எந்த உத்தரவாதத்தையும் அளிக்கல. உங்க உள்கட்சி பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க, நாங்க யார் பக்கமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் பதவியை தொடருவாருன்னு தம்பிதுரையும் உறுதியா சொல்லிட்டாரு. இதனால எதையும் கேட்டுதான் பெறணுங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க paneerselvam. KP Munusamy உள்ளிட்டவர்கள் ஆட்சி அதிகாரம் பறிபோகட்டுங்கிற மனநிலையில பேசிட்டு வராங்க.
ஆனா paneerselvam மௌனமா இருக்காரு. பேச்சுவார்த்தைக்கு முன்னாடியே நிபந்தனைகளை வெளியே எப்படி சொல்றதுன்னு நிதானமாவே காய் நகர்த்திட்டு வராரு. நாங்க ஒதுங்கி இருக்கிறோம்னு சசிகலா தரப்பு பேசுறதுக்கு காரணமே சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பை எதிர்த்து ரிவ்யூ மனுவை தாக்கல் செய்யும் முடிவுல இருக்கிறதுனாலதான். கடந்த வாரத்திலே இதற்கான பணிகளை வேகப்படுத்தவும் இருந்தாங்க. ரெட்டை எலெக்ஷனுக்கு லஞ்சம் கொடுத்த வழக்குல தினகரன் சிக்கியதால இந்த முயற்சி தாமதமாகிட்டு. இப்படி இருந்தா என்னதான் செய்யறதுன்னு மிகுந்த மனவேதனையில இருக்காங்க சசிகலா. தன்னை சந்திக்க வந்த வழக்கறிஞர் நாமக்கல் செந்தில் கிட்டக்க வேதனைகளை சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. அதிமுக உள்கட்சி விவகாரத்துல இருந்து ஒதுங்கிட்டா ரிவ்யூ மனு ஏற்றுக்கொள்ளப்படுங்கிற நம்பிக்கையில சிறை வளாகத்துல வலம் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க தலைமை கழக நிர்வாகி ஒருத்தங்க. முதல்வர் மற்றும் பொதுச் செயலாளர் பதவியை குறி வச்சு எடப்பாடி பழனிசாமி தரப்பும் பேசிட்டு வருது. பொருளாளர் பதவி பிளஸ் 2 அமைச்சர்கள் மற்றும் பிளஸ் 2 துணை பொதுச் செயலாளர் பதவிகளை paneerselvam தரப்புக்கு வழங்க வேண்டும். தலைமை கழகத்துல இருக்கிற சசிகலா தினகரன் படங்கள் அப்புறப்படுத்தப்படும். ஜெயலலிதா மரணம் குறித்து நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் பேச்சுவார்த்தை ஆரம்பமாக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.